இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ITC, மணப்புரம் அண்ட் ஐசிஐசிஐ, இது மூணையும் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். அதே நேரத்தில் இன்னைக்கு ஓவரால் மார்க்கெட்டோட ஸ்டேட்டஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓவரால் மார்க்கெட் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா Nifty fifty, Sensex, Nifty bank, Nifty I T இது எல்லாமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா positive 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 positive. So எல்லாமே பாசிட்டிவ்ல தான் இருக்குது. ஸோ மார்க்கெட்டோட வேல்யூ நல்லாவே ஏறி இருக்கு. அதே நேரத்தில் அதே நேரத்தில் ITC என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ITC அப்படியே இறங்கிக்கிட்டே இருக்கு. என்னடா ஓவரால் மார்க்கெட் ஏறிக்கிட்டு இருக்கும்போது ITC ஏன்டா இறங்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஐடிசியில இப்போ ITC ITC ஹோட்டல் டிமெர்ஜிங் போய்கிட்டு இருக்கு. இந்த டிமெர்ஜிங் போய்கிட்டு இருக்கிறதுனால ஸ்டாக்ஸ் வேகமா இறங்கிக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு இறங்கி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நானூத்தி அறுபதுல இருந்து சர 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 சரன்னு இறங்கி இன்னைக்கு நானூத்தி மூணு ரூபாய்க்கு வந்தது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ரூபாய் இறங்கி இருக்கு ஒரு ஷேருக்கு. அதே நேரத்துல தலைவர் டிவிடெண்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்டா இன்னைக்கு எவ்வளவு கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு ஷேருக்கு கிட்டத்தட்ட ஆறு ரூபா இருபத்தஞ்சு காசு டிவிடெண்ட் மட்டுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ITC வருஷத்துக்கு ரெண்டு தடவை டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பிப்ரவரியில் பண்ணியிருக்காங்க, அடுத்தது மே மாதம் பண்ணுவாங்க. இப்போ பார்ஷியல் டிவிடெண்ட் ஆறு ரூபா இருபத்தஞ்சு காசு ஒரு ஷேருக்கு வந்திருக்கு. வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கலாம், இல்லை எடுத்து செலவு பண்ணுறவங்க செலவு பண்ணலாம், இல்லை வாங்கி திருப்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணுறவங்க ரீஇன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மணப்புரம். மணப்புரம் இந்த வருஷத்துல இது வரைக்கும் எதுவும் டிவிடெண்ட் தரல. சேம் டைம் மார்க்கெட் வேல்யூவில் நல்ல ஏற்றம், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுலேருந்து அப்படியே படிப்படியாக ஏறி நூற்றி எண்பத்தாறு நூற்றி தொண்ணூறு தொட்டுட்டு திருப்பி வந்திருக்கு. வந்துட்டு மறுபடியும் போய்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு ஏறும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஒன் இயர்ல ஒரு முந்நூறுரூவா கிட்ட வந்ததுனாக்கா நமக்கு நல்ல லாபமாக இருக்கும் ஒரு ஷேருக்கு. ஸோ வாங்குறவங்க வாங்குங்க. வருஷத்துக்கு ரெண்டு தடவை டிவிடெண்ட் கொடுப்பாங்க. கடைசியாக எவ்வளோ டிவிடெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு பார்ப்போம். ஓ, இந்த வருஷமே ஆல்ரெடி டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷேருக்கு தொண்ணூறு பைசா டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட பத்து ஷேர் இருந்தால் கூட ஒரு ஒம்பது ரூபா வரைக்கும் இன்கம் வரும். அதையும் எடுத்து என்ஜாய் பண்ணலாம். எப்போ வரும்னு தெரியாது, பட் பிப்ரவரியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிகபட்சம் March end market sorry yearly க்ளோசிங்கில் amount கைக்கு வரும்னு நினைக்கிறேன். வந்ததுன்னா எடுத்து செலவு பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐசிஐசிஐ பேங்க். ஆக்சுவலாக ஐசிஐசிஐ பேங்க்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் வந்தது. ஏதோ பேங்க்குள்ளே ஏதோ கொலாட்ரல் நடந்தது, அதனால வந்து பேங்க் இறங்கிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை என்ன ஏதுன்னு இப்போ பார்த்துடலாம் நம்ம.
என்னங்க இறங்கியிருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் ஒன்றையும் காணும். கிட்டத்தட்ட மார்க்கெட் வேல்யூவில் ஆயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு போயிட்டு ஆயிரத்தி பதினாறு தான் வந்திருக்கு. அப்படின்னா ஒன்றும் பெருசாக இறங்கின மாதிரி தெரியல. ஸோ இது வேல்யூ கொஞ்சம் அதிகம். ஆயிரத்தி பதினாறு ரூபா ஒரு ஷேருக்குன்னும் போது அவ்வளோ பெரிய விலை கொடுத்து என்னால் ஒரு ஷேர் வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த அளவுக்கு பணக்காரன் கிடையாது, என்னால் வாங்க முடியாது. பட் இருந்தாலும் உங்கள் யாருக்காவது விருப்பம் இருந்து வாங்கணும்னு நினச்சிங்கனாக்கா தாராளமாக வாங்குறதுக்கு நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் வாங்க. நான் சொன்னது தயவு செஞ்சு யாருமே வாங்க வேணாம், அதை தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னாக்கா market subject to market risk. So உங்கள் பணம் உங்கள் உரிமை, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஷேர் வாங்கி போடுங்க. ஐசிஐசிஐலையும் டிவிடெண்ட்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ எந்த அளவுக்கு டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, எப்படி அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு செக் பண்ணலாம். ஐசிஐசிஐ பேங்கோட டிவிடெண்ட் ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னாக்கா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல கொடுத்துருக்காங்க, இருபத்தி ஒன்று இருபதுல கூட கொடுக்கல, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஆனால் ஒரு ஷேருக்கு கிட்டத்தட்ட எட்டு ரூபா, ஒரே ஷேருக்கு எட்டு ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. மணப்புரம்லாம் வெறும் எண்பது காசு கொடுத்தாங்க, தொண்ணூறு காசு கொடுத்தாங்க. இவங்க எட்டு ரூபா, ஒம்பது ரூபா, அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது விருப்பம் இருந்ததுன்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. நான் சொன்னதுக்காக தயவு செஞ்சு வாங்கவே வேண்டாம். So last and final gold gold rate பார்ப்போம். கோல்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா பத்து கிராம் கோல்டு அந்த ரேஞ்சிலேருந்து அப்படியே ஏறி என்ன ரேஞ்சுக்கு போச்சு, அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் போயிட்டு இன்னைக்கு இறங்கிட்டு இருக்கு. இறங்க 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 நல்லா இறங்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபது அப்படின்னா ஒரு கிராம் கோல்டோட ரேட்டு ஆறாயிரத்தி முந்நூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு இறங்கி இருக்குங்க. ஸோ இது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட வேல்யூ. டுவெண்ட்டி டூ கேரட் இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கோல்டு காயினாகவும் வாங்கி வைங்க, கோல்டு பீஸ் வாங்கி வைங்க. இவ்வளோதாங்க நம்ம இன்னைக்கு அனலைஸ் பண்ணது. ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி வீடியோ போட பார்க்குறேன். என்னைக்கு எதை வாங்கலாம், எந்த அளவுக்கு இறங்கி இருக்குன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் நாலேஜுக்கு என்ன தெரியுமோ நான் அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். விருப்பப்படுறவங்க வாங்குங்க. உங்கள் விருப்பம், உங்கள் மணி, உங்கள் விருப்பம். யாரும் யாரையும் கம்பல் பண்ண முடியாது. நான் என்னோட விஷயத்தை என என்னோட நாலேஜ் இருக்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வாங்குறதும் வாங்குறதும் உங்கள் விருப்பம். லாஸ்ட் அண்ட் ஃபைனல், ஐடிசியில் இது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இ ஓட்டிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பத்தொம்போது பிப்ரவரியில் ஓப்பன் ஆகுது. இ ஓட்டிங் யார் யார் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா மேஜராக யார் யாரெல்லாம் ஷேர்ஸ் ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாம் வாங்குவாங்க. ஸோ இப்போ இ ஓட்டிங் அனௌன்ஸ் பண்ண டைம் பார்த்தீங்கன்னாக்கா மண்டே நைன்டீன் பிப்ரவரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இ ஓட்டிங் பண்ணுறவங்க இ ஓட்டிங் பண்ணுவாங்க. இ ஓட்டிங்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனியில் என்னென்ன முடிவு பண்ணியிருக்காங்க, அடுத்து என்ன பிளான் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே, என்ன சேல்ஸ், என்ன க்ரோத், என்ன பெனிஃபிட், என்ன நெட் அமௌண்ட் இருக்கு இப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனையும் இ ஓட்டிங்குள்ளேயும் கொடுத்துருப்பாங்க. அதையும் போய் பார்க்குறவங்க பாருங்க. நன்றி, வணக்கம்.